யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மேஷ ராசிக்கான ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். மேஷ ராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் வீடான குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானத்தில் செவ்வாய் மற்றும் குருவுடைய அமர்வு இருக்குது. குடும்பஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா குருவுடைய அமர்வு அப்படின்னு பார்க்கும்பொழுது குடும்பத்துக்கு தேவையான சில விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் அழகாக செஞ்சு கொடுக்க முடியும். தனஸ்தானம் இல்லையா, அதனால் வருவாய்கள் ரெட்டிப்பாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. புதிய வேலைக்காக ட்ரை பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பான முறையில் வேலை கிடைக்கும். அப்படி இல்லைனாக்கா பதவி உயர்வு இருக்கிற வேலையிலேயே கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். குடும்பத்தில் மதிப்பு மரியாதை அப்படின்றது கொஞ்சம் ஜாஸ்தியாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. புதிய பொறுப்புகள் வந்து சேரத்துக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து செவ்வாயும் அங்கே அமர்ந்திருக்கு. செவ்வாய் குடும்பஸ்தானத்தில் அமர்ந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் வரும், கோபம் ஜாஸ்தியாகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வாக்குவாதங்கள்லாம் வரத்துக்கு உண்டான சான்சஸும் இருக்குது. ரொம்ப நிதானமாக நீங்கள் பேச்சை வந்து குறைச்சிக்கிட்டு ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா வந்து குடும்பஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்பொழுது அந்த இடத்துல வந்து குடும்பத்துக்குள்ளே செவ்வாய் உட்கார்ந்தாலே அதிகபட்சமான கோபதாபங்கள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஆர்கியூமெண்ட்டும் திரும்பி திரும்பி வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நிதானமாக கையாண்டுக்கோங்க. அடுத்து மூன்றாம் இடம். மூன்றாம் இடம் வந்து பார்த்திங்கன்னா தைரியஸ்தானம் மற்றும் சகோதரஸ்தானம். இங்கே வந்து சூரியனுடைய அமர்வு இருக்குது. சூரியன் தைரியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கு அப்படின்னும் பொழுது தைரியத்துக்கு கேட்கவே வேண்டாம். எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து டைரெக்டாக ஃபேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்மளே இறங்கி ஃபேஸ் பண்ணக்கூடிய தைரியத்தையும் கொடுக்கும். ரொம்ப நாள்பட்ட ஒரு விஷயம் ரொம்ப தடையாகவே போய்கிட்டு இருக்கு, இதை எப்படியாவது நம்மளே இறங்கி ஃபீல்டு ஒர்க் பண்ணி ஜெயிச்சிடலாம் அப்படின்னு வேலை நிமித்தமான விஷயங்கள் நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பான முறையில் சக்ஸஸ் ஆகும். சகோதர ஸ்தானம் அப்படிங்கிறதுனால கூட பிறந்தவங்களுடைய அன்பு ஆதரவு எல்லாம் கிடைக்கும். சூரியன் அப்படின்னு பார்க்கும்பொழுது அந்த உக்ரத்துக்கு சொந்தக்காரன் அப்படின்னு சொல்லலாம், உஷ்ணத்துக்கு சொந்தக்காரன் சொல்லலாம். ஸோ அது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோபத்தில் வார்த்தைகளை விடுற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் வரும். எப்பயுமே செவ்வாய் மற்றும் சூரியன் இருக்கக்கூடிய அந்த ஸ்தான பலம் வந்து பார்த்தீங்கன்னா நிதானத்தை கண்டிப்பாக நீங்கள் ஹேண்டில் பண்ணியே ஆகணும். அதை ஒரு விஷயத்தை மைண்டில் வச்சுக்கோங்க. அரசு தொடர்பான சில விஷயங்கள் நிலுவையிலேயே இருக்குது, நமக்கு அடுத்தடுத்து நடக்க வேண்டிய விஷயங்கள்லாம் தடையாக போகுது அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு தடைகள் விலகத்துக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். நான்காம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாயார் ஸ்தானம் மற்றும் சுகஸ்தானம். இந்த இடத்துல சுக்கிரனுடைய அமர்வு இருக்குது. சுக்கிரன் நான்காவது வீட்டில் வந்தாலே நம்ம எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள்லாம் கண்டிப்பான முறையில் கிடைச்சே தீரும். சுகஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்குன்னா வரவுகள் ரெட்டிப்பாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு, ஆடை ஆபரண சேர்க்கைகள், நம்ம ஒரு விஷயம் வாங்கணும்னு போவோம், ஒரு விஷயத்தோடு வராமல் எக்ஸ்ட்ராவாக சில விஷயங்களை வாங்குறதுக்கு உண்டான சூழ்நிலையும் உருவாகும். அதே மாதிரி பரிசு பொருட்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். எப்பயுமே சுக்கிரன் சம்மந்தப்பட்ட பொருட்கள் எல்லாமே நமக்கு ஈஸியாக கிடைக்குதுன்னா நான்காவது இடத்துல வந்து சுக்கிரன் இருக்குது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நிலம் வாங்கணும், வீடு மராமத்து பண்ணணும், வீடு கட்டணும் அப்படின்ற பிளான் எல்லாம் கூட இந்த மாதிரி சுச்சுவேஷனில் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. திட்டமிடுதல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி திட்டம் தீட்டப்படக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம்.
ஆறாம் வீடு நோய் ஸ்தானம் மற்றும் எதிரி ஸ்தானம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கேதுவுடைய அமர்வு இருக்குது. கேது ஆறில் இருக்குது அப்படின்னு பார்த்தாலே அடிக்கடி உடம்புக்கு ஏதாவது ஒரு உபாதைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து சாப்பிட்ட விஷயங்கள் செரிக்காமல் போகிறது, அலர்ஜி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரியான சூழ்நிலைகள் உருவாக்கும். எப்பயாவது ஒரு தடவை டேப்லெட் போடுற மாதிரியான சுச்சுவேஷனும் வரும். ஆறில் கேது இருக்குது அப்படின்னா நம்மளை பற்றி பின்னாடி புரளி பேசுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை ஏற்படும் சில சமயத்தில். அது வந்து பார்த்திங்கன்னா எல்லா சமயத்துலேயும் வந்து கரெக்டாக போகாது. ஆறில் கேது இருந்து அதற்கு ராகுடைய தொடர்பும் ஏற்படுது நம்மளோட பிறப்பு கட்டத்தில் அப்படின்னு இருந்தால் அடிக்கடி நம்மளை பற்றி வந்து அவதூறுகள் பேசுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். அதை கொஞ்சம் கருத்தில் கொண்டு கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்து பதினோராம் வீடு. பதினோராம் வீட்டில் வந்து சனியுடைய அமர்வு இருக்குது. இப்போ வக்கர காலம் அப்படிங்கிறதுனால பத்தாம் வீட்டில் அமர்ந்து உங்களுக்கு பலன்களை கொடுத்துட்ருக்காரு. அப்படி பார்க்கும்பொழுது என்ன ஆகும்னா பத்தில் சனினா வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. நார்மலாக நம்ம சொல்லக்கூடியது தான், பத்தில் சனி இருந்தால் வேலையில் கொஞ்சம் மந்த நிலைகள் இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவோம். நிறைய விஷயங்கள் வந்து ஃபாஸ்ட்டாக போய்கிட்டு இருந்த விஷயங்கள் சற்று மந்த நிலையோடு போய்கிட்டு இருக்கும். ஆனால் பாசிட்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் பாசிட்டிவான விஷயங்கள் தான் இருக்கும். அதாவது ஃபஸ்ட்டு வந்து எதுவுமே இல்லைன்னு ஜீரோவில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் இப்போ வந்து அது ஒரு தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். ஆல்ரெடி முன்னேற்றமாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு இன்னும் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் இன்க்ரிமெண்ட்டாக போய்கிட்டு இருக்கும். பத்தில் சனி உட்காருது, அதாவது ரிவர்ஸில் வரக்கூடிய சனி வந்து நல்ல விஷயங்களை கண்டிப்பான முறையில் செஞ்சே கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கர்மஸ்தானம், நம்மளுடைய ப்ரீவியஸ் ரெக்கார்டில் யார்கிட்டயாவது நம்ம கடன் வாங்கியிருக்கோம், இல்லை நம்ம கிட்ட இருந்து கடன் வாங்கி ஏமாற்றி இருக்காங்க, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு திரும்ப அந்த கடன்கள் வந்து சேரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா உங்களை ஏமாத்தினவங்க அவங்க வந்து வேற ஒரு இடத்துல சிக்கிறதையும் நீங்கள் கண்ணால் பார்க்கறதுக்கு உண்டான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து பன்னிரெண்டாம் வீடு. பன்னிரெண்டாம் வீடு வந்து பார்த்திங்கன்னா விரயஸ்தானம். இந்த இடத்துல ராகுவுடைய அமர்வு இருக்குது. ராகு விரயஸ்தானத்தில் உட்காந்துருக்குன்னா ஒரே ஒரு ரீசன் தான், நம்ம வந்து எவ்வளவு சம்பாதித்தாலும் சேர்த்து வைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையை கொடுக்காது. ஏதோ ஒரு காரணம் புதிய புதிய செலவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். வருமானத்துக்கு உண்டான செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈக்குவல் பண்ணிக்கிட்டே இருக்கும். சேமிப்புகள் செய்யறதுக்கு உண்டான சூழ்நிலையை கொடுக்கவே கொடுக்காது. இதுதான் பன்னெண்டில் இருக்கக்கூடிய ராகு. அதுக்கப்புறம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு அடிக்கடி உடல் உபாதைகள் வர்றதுக்கு உண்டான காரணம் ஏற்படுத்தி கொடுக்கும். மருத்துவ செலவுகள் அடிக்கடி வந்து போகிறதுக்கு உண்டான சூழ்நிலையை ஏற்படுத்தும். அதனால் வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் வந்தால் உடனே அதை சரி பண்ணுறதுக்கு பாருங்கள். ஆகஸ்ட் மாதத்துக்கு உண்டான வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்கள். நரசிம்மர் வழிபாடு இந்த மாதம் முழுக்க நீங்கள் பண்ணும்பொழுது பெரிய பெரிய சிக்கல்கள் வராமல் உங்களை நீங்கள் அழகாக பாதுகாத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.